இன்னைக்கு கந்த சஷ்டி ரெண்டாம் நாள் காலையில எழுந்து பூஜைக்கான வேலைகள் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. தினமும் பூ மாத்தணும். நம்ம காலையில போடுற பூ அப்படியே சாயந்தரமா பூஜை பண்ணலாம். ஆனா மறுநாள் நம்ம பூ மாத்திட்டு தான் பூஜையை பண்ணணும். நேத்து கலசத்துல வச்ச பூ இன்னும் வாடாம இருக்கு. இதை வந்து நம்ம அப்படியே தலைக்கும் வச்சுக்கலாம். அதே மாதிரி ஷட்கோண கோலமும் நாம தினமும் புதுசா போட்டு தான் பூஜை செய்யணும். விரதம் இருக்கிறவங்க டீ காஃபி குடிக்கலாமான்னு நிறைய பேர் கேக்குறீங்க. டீ காஃபி குடிக்க கூடாது. பால் பழம் எடுத்து விரதம் இருக்கலாம். ஒரு வேளை சாப்பாட்டை தவிர்த்து ரெண்டு வேளை சாப்பிடலாம். இல்லைன்னா ரெண்டு வேளை சாப்பாட்டை தவிர்த்து ஒரு வேளை கூட சாப்பிடலாம். அந்த சாப்பாடும் கூட சிம்பிளா தயிர் சாதம், பருப்பு சாதம் இந்த மாதிரி எடுத்துக்கணும். எந்த விரதம் இருந்தாலும் அது உங்க உடம்புக்கு ஏத்துக்குமான்னு பார்த்து அந்த விரதம் இருந்துக்கோங்க. ரெண்டு நாள் விரதம் முடிஞ்சு உங்களால அந்த விரதத்தை கண்டினியூ பண்ண முடியல, சாப்பிடாம இருக்க முடியலன்னா கண்டிப்பா நீங்க வந்து சாப்பிட்டுக்கோங்க. கடுமையான விரதம்ங்கிறது எல்லார் உடம்புக்கும் ஒத்துக்காது. இதனால எந்த ஒரு தெய்வ குத்தமும் ஆகாது. நீங்க பூஜையை கண்டினியூ பண்ணிக்கலாம். இன்னைக்கு கந்த சஷ்டி ரெண்டாம் நாளுங்கிறதுனால ச ரங்கிற ரெண்டு எழுத்து மேலேயும் ரெண்டு நெய் தீபம் ஏத்தி வச்சாச்சு. இன்னைக்கு நைவேத்தியத்துக்கு பால் பாயசம் செஞ்சிருந்தேன். நைவேத்தியத்துக்கு வைக்கிற பிரசாதம் ஒரு வேளை சாப்பிடுறவங்க அந்த வேளையில மட்டும் கொஞ்சமா எடுத்துக்கலாம். பால் பழம் விரதம் இருக்கிறவங்க அதுவும் சாப்பிடக்கூடாது.